தெரியுமா? என்னைக்குமே பழமையான கதை தானே பெஸ்ட்டு. இப்போ வர்ற வாழ்க்கையில் ஒஸ்ட்டு வேஸ்ட்டு. ஆமாம், அதனால இடையில வரும், இடையிலே போயிடும்.
சரி.
காலத்தால் அழியாத பாடல் பழசு பழசு புதுசு புதுசு அப்படிங்கிறனால ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே பாடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சாய்ந்து போல போலே ஆடலாம் ஆடலாம்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அன்பெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல்.
சொல்லி தாருங்கள் அள்ளி வாருங்கள், இன்னும் என்னென்ன சொல்லி தாருங்கள் அள்ளி வாருங்கள், இன்னும் என்னென்ன வண்ண லீலைகள். தங்க பாவை எண்ணங்கள் உந்தன் சொந்தங்கள், தங்க பாவை எண்ணங்கள் உந்தன் சொந்தங்கள். தத்தை போல் அது மேல் ஏற்றிக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். கட்டு காவல்கள் விட்டு கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும், விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும். கொஞ்சம் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, கொஞ்சம் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, கொஞ்சத்தில் கொஞ்சம்தான் கோதை கொண்டாடு. ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு காதல் நூறு ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். காதல் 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 என்னையா அண்ணே, நேதம் ஒரு பிள்ளைய சந்திக்கிறோமே, விட்டுட்டு விட்டுட்டு போனா நல்லா இருக்குமா?
ஆ ஆ ஆ
அன்னைக்கே ஆட்டாவில் பஸ் ஸ்டாண்டு பூரா ஒரு வசனம் எழுதி வச்சிருப்பா தெரியுமா?
ஆ
சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே.
ஆ ஆ
ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன், மேக்கப் போடாத புகரும் பஞ்சர் ஆகாத டயரும் ஒழுங்கா ரோட்ல அவனை சரித்திரம் இருக்கா? ராப்பகலா படிச்சவனும் ராவா உட்காந்து விடிய விடிய குடிச்சவனும் உருப்படாத சரித்திரம் இருக்கா?
ஆஹா.
கிடையவே கிடையாது.
ஆ
சுமாரா படி, கொஞ்சம் சோடா செவனப்பு ஊத்தி குடி.
ம். ஆஹா.
காப்பிக்கு தேவை சுகரு, சைட் அடிக்க தேவை அப்புறம் என்ன டயரா?
ஆ சுகர். ஆ
பார்ப்பதுக்கு தேவை கண், லவ் பண்ண தேவை பெண்.
ஆ
இவ போனா போயிட்டு போறா,
ம்.
அவங்க அம்மா இருக்குல்லடா,
ஆஹா.
முறையா மாமியார போய் பொண்ணு கேட்போம்யா. அவங்க அம்மா இல்லாட்டி பரவாயில்ல, அவங்க அக்கா இருக்குதா இல்லையா? ஆறு உயிரே போனா போயிட்டு போறாயா.
ஆ போயிட்டு போகுது.
வேணாம்யா தம்பி.
ஆ
ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணால நினைச்சா வாழ வைக்கிறது ஒரு பெண் தான், குடும்பத்தை கெடுக்கிறது ஒரு பெண்ணு தான். ஏன் சொல்றேன்னா, ஆவது பெண்ணாலே மனுஷியை அழிவது பெண்ணாலே.
ஆமாம். ஆ ம். ம்.
ஒரு குடும்பம் ஒரு ஒரு நாட்டையே ஆண்டாங்களா பெண்ணு, அவங்களும் ஒரு பெண்ணு தான்.
ஆமாம். ஆ
ஏன்னா நமது வீர தேசிய மங்கை வேலு நாச்சியார் ஒரு பெண் நினைச்சா நாட்டையே ஆண்டாங்க.
ஆ
எப்படி இருந்தாலும் கண்ணகி அம்மா மதுரையை கண்ணகி எரிச்சாங்களா இல்லையா? அதனால தான் சொல்றேன், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. இவ போனா போயிட்டு போறாயா.
ஆ
நம்ம வீட்டுல நான் வீட்டோட வச்சுக்கணும் தம்பி. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நம்ம புழங்குற சட்டி பானையா இருந்தாலும் நம்ம வீட்டு வாசப்படியை தாண்டி போக வைக்க கூடாது.
ஆஹா. ஆ ஆ. ஆஹா.
போச்சுன்னா கிண்ணியும் மாறிக்கும் ஆளு மாறிக்கும்.
ம்.
அதுக்கு நம்ம பொறுப்பே இருக்க முடியுமா?
ஆ ம்.
நம்ம கிண்ணியும் பத்திரம்.
ஏய்.
அதை தாண்டா சொல்றேன். நீ செவனேன்னு ஆமா அவர் சொல்ல நான் அழகுதேன் போயிட்டு போறாயா அப்படிங்கிறனால ஒரு மூடன் கதை சொன்னான்.
ம். ஆ ஆ ஆ
அண்ணா கொஞ்சம் லைட்டா எக்கோ மட்டும் வைக்கிறேன். ஓகே.
ஹலோ.
ஒரு மூடன் கதை சொன்னார், என் கதை இதுதான்.
இது காதல் தெய்வீகம், அட போடா ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், அட போடா ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான். கல்லறையிலே விழுக்கப்பட்ட சமாதி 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 காதலிலே தோல்வியுற்றதான் போல் தெரிகிறது. பெண்ணை படைக்காத பிரம்மனே பாவமாங்களே, பரிதாபமாங்களே. பெண்ணை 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 படைக்காத பிரம்மனே பாவமாங்களே, பரிதாபமாங்களே. ஆலகாலமா வெளியா சொல்லடா, பெண்கள் உலகமே நரகமா. ஒரு மூடன் கதை சொன்னா என் கதை இதுதான். எழுதுங்கள் என் கல்லறையில் இவள் இரக்கமில்லாதவள் என்று. பாடுங்கள் என் கல்லறையில் இவள் பைத்தியக்காரி என்று. கண்கள் தண்டனை காட்சி வழி.
செத்ததுக்கு அப்புறம் எழுதுனா எழுதாட்டினா என்ன?
தம்பி, பட்டினத்தார் கேள்விப்பட்டிருக்கியா? நீ கேட்டனால அந்த விளக்கத்தை நான் சொல்றேன். பட்டினத்தார்னா யாருன்னு தெரியுமா? அவர் ஒரு மகா முனிவர். முனிவர் முனிவர் தான் பட்டினத்தார். ஏன்னா பெண்கள் அழகா வர்ணிச்சிருக்காரு. அழகா வர்ணிச்சு பீழை வடியும் கண்கள், எச்சில் வடியும் வாய். ஏன் சொல்ல வரேன்னா தவறா சொல்லலை. அவரும் ஒரு குடும்பஸ்தனான ஆணு சொன்னா நிறைய பேசலாம். நீ கேட்டனால டேய் என்னடா கேட்டவர் எந்திரிச்சு போற, கேட்கணும்டா, கேட்டுவிட்டு சொல்லிவிட்டு போறியே. வாங்கடா. அழகுல சிறந்தவ பெண் தான். ஏன்னா அவர் குடும்பமாகி கல்யாணம் பண்ணி பெத்த பிள்ளை ஊட்டியெல்லாம் சன்னியாசியா போயிட்டார். சாமியே தெய்வம்னு. பூளை வடியும் கண்கள், எச்சில் வடியும் வாய், மூக்கு ஒழுகும் மூக்கு. அவ இவரு இந்த படத்தோட நீங்க பார்த்துருப்பீங்க.
நானே எங்க ஊரை நானே பஸ்ஸில் நிற்பேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ம்.
ஏய்,
செட்டிநாடு
கடை இருக்குமா இல்லையாடாப்பா? இல்லையா? ம்.
பாசத்துக்குரிய அன்பு உள்ளம் செட்டிநாடு சிமெண்ட் ஆலயம் லோடுமேன் தார்பாய் ஆபரேட்டர் கட்டும் பணி பணியாளர் அண்ணன் அவர்கள் ரூபாய் எண்பது ரூபாய் அன்பளிப்பு அளித்து பாராட்டியுள்ளார்.
ம். ரோடுமேன் தார்பாய் ஆப்ரேட்டர். ஆமாம்மா.
அண்ணன் அவர்கள் கழிவு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி.
ஆ ஆ
கண்டிப்பா இடையில வரையில நான் பாருங்க. எழுதுங்கள் என் கல்லறையில் இவள் இரக்கமில்லாதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவள் பைத்தியக்காரி என்று.
ஆ.
கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழி? இரண்டு மனம் இருந்தும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும்.